பட்டா பெயர் மாற்றம் எதற்காகலாம் காலதாமதம் ஆகிறது? நான் பரஞ்சோதி பாண்டியன், ரியல் எஸ்டேட் துறையில் கடந்த 15 ஆண்டு காலமாக தமிழகம் முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ஒரு real estate agent, real estate leader. இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, பட்டா பெயர் மாற்றம், அதாவது இடம் கிரயம் பண்ணிடுறீங்க, அதுக்கப்புறம் பட்டா பெயர் மாற்றத்துக்கு போகிறீங்க, ஆனால் தாமதமாகுது. எதுக்காகலாம் தாமதமாகுது, ஏன் தாமதமாகுது, எதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் பட்டா பெயர் மாற்றம் செய்கிறதுக்கு முன்னாடி சில வேலைகளை பண்ணிடுவீங்க, அல்லது கிரையத்துக்கு முன்னாடி சில வேலைகள். ஏன்னா கிரையை மட்டும் வாங்கினா போதும்னு நினைக்கிறீங்க, நாளைக்கு பட்டா பெயர் மாற்றத்தில் என்னெல்லாம் சிக்கல் வரும்னு தெரிஞ்சுக்கிட்டா கிரையை வாங்குறதுக்கு முன்னாடி அதெல்லாம் யோசிச்சிருவீங்க. அதனால் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அதாவது பட்டா பெயர் மாற்றம் எப்படி பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வச்சுருக்கிற பேரண்ட் டாக்குமெண்ட் லிங்கை பொறுத்து அவங்க பார்க்கல. தாய் பத்திரம், தாய் பத்திரம், தாய் பத்திரம், தாய் பத்திரம்ன்ட்டு உங்கள் பத்திரங்களை அவங்க பார்க்கல. அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, அவங்க ரெக்கார்டு கணக்குலேருந்து வர லிங்கை தான் பார்க்குறாங்க. இப்போது அந்த லிங்க் வந்து பார்த்திங்கன்னா வருவாய்த்துறை ஆவணங்களில் ஒரு பேர் இருக்கும், சுப்புன்னு ஒரு பேர் இருக்கும், பழைய பேர். அப்புறம் சுப்பு கிட்டேருந்து இந்த சொத்து இப்போ நீங்கள் வேறு யாரோ ராமுக்கிட்ட வாங்கியிருப்பீங்க, பத்திரம் இருக்கும். ராமுக்கு எப்படி வந்துச்சு? சீதான்ற ஒரு ஆள்கிட்ட வந்துச்சு. சீதாவுக்கு எப்படி வந்துச்சு? அது வந்து ராஜான்னு ஒரு ஆள்கிட்ட வந்துச்சு. அது எப்படி வந்துச்சு? சுப்பு கிட்டேருந்து வந்திருக்கணும் அப்படின்றதான் கணக்கு. எங்கே சிக்கல் வருதுன்னா, சுப்பு கிட்டேருந்து வந்துட்டா லிங்க்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் பட்டாவை கொடுத்துருவான். இப்போது யூடிஆர் பட்டாவை பொறுத்த வரைக்கும் யூடிஆர்லேயே நிறைய பிழையெல்லாம் இருக்கும், தப்பெல்லாம் இருக்கும். உரிமை ஒருத்தர்கிட்ட இருக்கும், பேர் இன்னொரு பேரில் இருக்கும். நீங்கள் உரிமைப்படி இப்போ ரெக்கார்டு படி அப்படி இப்படி இந்த பக்கம் வாங்கிட்டு வந்துடுவீங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அது யூடிஆரில் போய் உட்காராது. நீங்கள் வாங்கிட்டு வந்த நபர் ரெக்கார்டு இடத்தோட பெயரும் பட்டாப்படி இருக்கிற பேரும் உட்காராது. இந்த மாதிரி இடங்கள்ல பல சிக்கல்கள், பல பட்டா பெயர் மாற்றங்களுக்கு தடுமாறுவாங்க. அப்போது என்னதான் சரி பண்ணுறதுன்னா, யூடிஆரில் தான் தவறுன்னு நீங்கள் சொல்லணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த டைட்டிலை சரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி பண்ணணும், அல்லது இதுக்கு நீதிமன்றம் தான் போகணும். இதனால் லேட் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்க. அடுத்து பட்டா பெயர் மாற்றம்னு நேரடியாக பெயர் மாற்றுறது. பட்டா உட்பிரிவுன்னு இருக்குது. அதாவது ஒரு இடத்த வந்து சப்டிவிஷன் பண்ணுவாங்க. அதாவது சர்வே நம்பர் 10ன்னு இருக்குது, அது 1 ஏக்கரு. சர்வே நம்பர் 10ல் 1 ஏக்கரில் 50 சென்ட்டை வந்து ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் வித்துடுறாரு. அப்போது நாளைக்கு அதை உட்பிரிவு செய்யும் போது பழைய ஆள் வந்து 10/1ன்னு ஆகிடும், இன்னொரு ஆள் பேர் 10/2ன்னு ஆகிடும். இப்போ அந்த ரெண்டாவது ஆள் 10/2ன்னு ஆச்சு இல்லையா, அவர் 50 சென்ட்டில் 25 சென்ட் இன்னொருத்தருக்கு வித்துடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் போய் அதை பட்டா மாற்ற போகிறாருன்னு வச்சுக்கோங்க. 25 சென்ட்டுக்கு இது 10/1 50 சென்ட்டு, அந்த 50 சென்ட்டு 10/2, அதை ரெண்டாக பிரிக்கும் போது 10/2A 25 cent, 10/2B அப்படின்னு 25 சென்ட்டு பிரிச்சிருப்பாங்க. இப்படி உள்ளுக்குள்ளேயே சர்வே நம்பர் உடஞ்சாலே உட்பிரிவு ஆயிருக்கு, சப்டிவிஷன் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். 10 வந்து 2 1 2 உடஞ்சிருக்கு, 10ல் 2 வந்து ஏபியாக உடஞ்சிருக்கு இப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிட்டா சப்டிவிஷன் ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ பட்டா பெயர் மாற்றம் ஈஸியாகிடும். இப்போ பட்டா சப்டிவிஷன் வரும்போது சர்வே, அளவு, மெஷர்மெண்ட்டு, சர்வேயர் வரணும். பட்டா பெயர் மாற்றம் வியூவே பண்ணிடலாம். அப்போது இதுக்கு வந்து சர்வேயரே வரணும். அப்போது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அளக்கும் போதோ அல்லது ஒரு ப்ரைவேட் சர்வே வச்சா பெரிய இடங்கள் வாங்கும்போது, பட்டா விலை மதிப்புள்ள இடங்கள் வாங்கும்போது பட்டா பெயர் மாற்றம் நாளைக்கு தடை வரக்கூடாது என்பதற்காக சர்வேயரையே முன்கூட்டியே பார்த்துட்டு ஹெச்எஸ் ஹெட் சர்வேயர்களோட ஆலோசனைகளை பெற்று அங்கே எஃப்எம்பியில் எப்படி கரெக்டாக உட்காந்துருக்கான்னு பாருங்கள். பல சிக்கல் இருக்கும். மடிப்பாக்கத்தில் ராம்நகர்னு பேர், தியாகராஜன் சார் அப்படின்னு ஒரு கஸ்டமரு, அவர் வந்து பட்டா அப்ளை பண்ணியிருந்தார். ரொம்ப விஷயம் என்னென்னா, வரைபடத்தில் இருக்குது, பத்திரங்களில் இருக்குது, இடத்துல அங்கே இருக்காது. ஏன் இருக்காது அப்படின்னா, சர்வே பிழை வந்து ஏக்கருக்கு 5 சென்ட்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு ஏக்கர்னா 98 சென்ட்டாக இருக்கலாம், அல்லது ஒரு ஏக்கரா 5 சென்ட்டாக கூட இருக்கலாம், 95 சென்ட்டாக கூட இருக்கலாம். இப்போ பிளாட் பிரிச்சிருப்பாங்க, ஒரு ஏக்கரா 5 சென்ட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பிளாட் பிரிக்கும் போது அந்த 5 சென்ட்லேயும் ஒரு பிளாட்டை போட்டு விற்றுருப்பாங்க ஒரு சர்வே நம்பர் போயிட்டு. ஆனால் அது எஃப்எம்பிக்குள்ளே உட்காராது. உங்களுக்கு புரிஞ்சான்னு நினைக்கிறேன். ஒரு ஏக்கர் இடம், அதில் 20 பிளாட் வரும். களத்தில் அது ஒரு ஏக்கரா 5 சென்ட்டாக இருக்குது, எஃப்எம்பியில் அது வந்து ஒரு ஏக்கரா இருக்குது. இப்போ இடம் பத்திரம் இருக்குது, அவர் எப்படி அந்த ஒரு ஏக்கரில் 20 பிளாட்டு தான் போட முடியும், 21 பிளாட் அதில் போட முடியாது. அப்போ ஒரு சிக்கல் வந்துடும். இது சர்வே பிழை சிக்கல்னு நான் சொல்கிறோம். இந்த மாதிரி உட்பிரிவு செய்கின்ற வேலை வந்தால் சர்வே பிழைகளில் இருக்கிற இடமா மாட்டிட போகுது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒருத்தருக்கு மாட்டுச்சு, பெரும் போராட்டத்துக்கு அப்புறம் பட்டா மாற்றத்துக்கு செய்ய வேண்டியது ஆயிடுச்சு. ஆக அதனாலையும் தாமதமாகும். இது ரெண்டு வந்து நீங்கள் நல்லாவே தெரிஞ்சுக்கணும். வருவாய்த்துறையில் லிங்க்னாலையும் அவங்களோட யூடிஆர் லிங்க்னாலையும் அப்புறம் வந்து எஃப்எம்பி களை பிரச்சனையினால வருது. இது இல்லாமல் லேட் ஆகிறது எல்லாமே என்னென்னா, நம்ம ஆட்களே போய் பக்கத்தில் சொந்தக்காரங்களை, தெரிஞ்சவங்க, பங்காளிங்க, அக்கா தங்கச்சிங்க, அண்ணன் தம்பிங்க, இவங்கெல்லாம் வந்து சொத்துல பட்டா கொடுக்கக்கூடாது, இது எனக்கு, இதில் எங்கள் பங்கு இருக்குது, இது எங்கள் தாத்தா, இது எங்கள் தாத்தா இவங்க ஏமாற்றிட்டாங்க, இப்படி ஏதாவது ஒரு கரலாரை எழுதி ஒரு ஆட்சேபனை போயிருந்தாலும் பட்டா லேட் ஆகும். அது உங்களுக்கு தெரியும். இது இல்லாமல் இடத்து மேலே கோர்ட்டில் கேஸு, வழக்கு, பெட்டிஷனு, நீதிமன்றத்தில் உத்தரவு, இது தப்பு, இந்த கிரயம் தப்பு அப்படின்னு ஏதாவது நீதிமன்ற சிக்கல்கள் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பட்டா பெயர் மாற்றம் லேட்டாகும். அந்த இடத்த அரசு வந்து எடுக்க போகுது. அந்த இடத்த அரசு வந்து எடுக்கிறேன்னு முடிவு பண்ணிருச்சு.
அப்போது வந்து பட்டா பெயர் மாற்றம் பண்ணாது. இப்போதைக்கு உங்களுக்கு பேர்லலாம் பட்டா பெயர் மாற்றம் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு ஸ்பெஷல் குறிப்பு இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னாலே அவங்க வந்து பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி ஏதாவது. அடுத்து வந்து பட்டாவில் வந்து ஏற்கனவே இருக்கிற பட்டால தாய் பெயர் வந்து தந்தை பெயர், மகன் பெயர், இந்த மாதிரி பிழையெல்லாம் இருக்கும். பட்டால சர்வே நம்பர் பிழை கூட இருக்கும். உங்கள் பட்டால அந்த தாய் பெயர், அதில் தந்தை பெயர், இதெல்லாம் வந்து அதோட டேலி ஆகாது. அப்போ போட்டுக்கிட்டு நிற்கும், இது எல்லாத்தையும் சரி பண்ணணும் அப்படின்ட்டு. ஆக இது போன்ற பல காரணங்கள், அதாவது சண்டை நடந்துகிட்டு இருக்கு, பவுண்டரி பிரச்சனை, அண்ணன் தம்பி இல்லை பக்கத்து இடத்துக்காரன், அண்ணன் தம்பி இல்லை பக்கத்து இடத்துக்காரன், பவுண்டரி சிக்கல் வருது. அப்போ உட்பிரிவு செய்கிறதுக்கு வந்து வரமாட்டான். வந்து சண்டை போடுற இடங்கள்ல வந்து அவங்க வந்து வேலையே பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி என்ன செய்யணும் அப்படின்ட்டு பார்க்க மாட்டாங்க. அடுத்து வந்து டபுள் டாக்குமெண்ட் இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது, பத்திரங்களில் ஏதாவது தவறுகள் இருக்குது, பத்திரங்களில் லீகல் பிரச்சனை இருக்குது, செட்டில்மெண்ட் தப்பு, இது போல் ஏதாவது இருந்தாலும் பட்டா பெயர் மாற்றம் அவர்கள் செய்ய மாட்டாங்க. கடைசியாக வந்து 47A அப்படின்னு ஒன்று உண்டு. அதாவது முத்திரைத்தாள் வந்து கட்டலை, அதாவது குறைவு அரசு ஒரு முத்திரைத்தாளை சொல்லியிருக்கு, அந்த முத்திரைத்தாளை நான் கட்டலை, கம்மியாக தான் கட்டியிருக்கேன்றதுனால பத்திரம் அங்கே பெண்டிங்கில் இருக்கும் 47Aல. அப்படி 47Aல பெண்டிங்கில் இருந்தாலும் கலெக்டர் ஒரு உத்தரவு போட்டுருவார், இந்த இடத்துக்குலாம் பட்டா மாற்றம் செய்யாதீங்க, இதிலெல்லாம் பணம் அரசுக்கு வர வேண்டியிருக்கு அப்படின்ட்டு. அப்படி ஏதாவது ஒரு தடை இருந்தாலும் நடக்கும். அதனால் வந்து பத்திரம் போட்டுடலாம், பட்டா மாற்றுறது அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினைக்காதீங்க. இப்போ பட்டா பத்திரம் போடுறதும் ஒன்று தான், பட்டா மாற்றுறதும் ஈக்குவலான விஷயமாயிடுச்சு, கவனிச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து இந்த கிராமநத்தம் பட்டா இடம், இது ரெண்டுத்துக்கும் நடுவில் பவுண்டரி வந்துடும். நீங்கள் ஒரு பட்டா இடம் வாங்கியிருப்பீங்க, அந்த பக்கத்தில் கிராமநத்த இடம் இருந்திருக்கும், இதெல்லாம் கரெக்டாக சர்வே ஆகிருக்காது. இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் இருக்கும். இது தோராய பட்டால இருக்கும் கிராமநத்தத்துக்கு. நத்தம் நிலவரி திட்டத்தில் இன்னும் முடிக்காமல் இருப்பாங்க. இப்படியெல்லாம் கிளியராக இல்லாமல் முடிக்காமல் இருக்கும்போது நீங்கள் பட்டா இடம் வாங்கினாலும் உங்கள் பேருக்கு பட்டா மாறுறதுக்கு நிறைய சிக்கல்கள் லேட் ஆகும். ஆக இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றும் லேட் ஆகிறப்போ இது ஏன் லேட் ஆகுதுன்னு பார்த்து அது காரணங்களை கண்டுபிடிச்சி இது லேட் ஆகுன்றதை ஏற்றுக்கிட்டு நாம் என்ன பண்ணோன்னா படிப்படியாக ஒன்று ஒன்றா ஒவ்வொரு வேலையாக மாவட்ட அதிகாரிக்கு, விஆர்ஓக்கு, ஆர்டிஓக்கு, தாசில்தாருக்கு ஒரு ஒரு மனுவாக கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பின்ன உடச்சி அதுக்கு தேவையான ஆவணங்கள்லாம் சரி பண்ணி செய்யணும். இது லேட் ஆகுதுன்னு தூக்கி போட்டிங்கன்னா இந்த பூனைக்கு மணி கட்டுறது யாருன்ட்டு நாள் தள்ள தள்ள செலவுகள் கூடுமே தவிர நாள் தள்ள தள்ள நிச்சயமாக உங்களுக்கு செலவுகள் குறையாது. எனவே இந்த விஷயத்தை புரிஞ்சு கொண்டு இது போன்ற சிக்கல்கள் ஏதாவது இருந்தாலும் அல்லது இது இல்லாமல் சொத்துக்களில் வேறு ஏதாவது சிக்கல்களோ பிரச்சனைகளோ இருந்தாலோ நிச்சயமாக கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுக்கு ஆலோசனைகள் எப்போ கூப்பிட்டாலும் எத்தனை வாட்டி கூப்பிட்டாலும் ஆலோசனைகள் இலவசமாகவே கொடுக்குறோம். அடுத்ததாக உங்கள் களத்துக்கு வந்து தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி தான், களத்துக்கே வந்து நேரடியாக வந்து ஆலோசனைகள் தரோம். தேவைப்பட்டால் அதுவும் இலவசம்தான். அதனால் வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். சொத்துக்கள் சேரட்டும், ஐஸ்வர்யம் பெருகட்டும்.